சாதாரணமாக சாப்பிட்டவுடனே பேசக்கூடாது என்று பெரியவர்கள் சொல்வதை நாம் கேட்டிருப்போம். இதற்கு பின்னால் பல காரணங்கள் உள்ளன. முக்கியமாக இது நமது செரிமான செயல்முறையை தடுக்கலாம். பேசும்போது உணவுடன் சேர்ந்து காற்றும் உள்ளே செல்லக்கூடும். இது பல்வேறு நோய்களுக்கு காரணமாக அமையலாம். இந்த விஷயத்தைப் பற்றி நாம் இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள முயற்சிப்போம். முதலில் இதன் அறிவியல் அம்சத்தை பார்ப்போம். நாம் சாப்பிடும்போது நம் உடலில் ஒரே நேரத்தில் பல செயல்பாடுகள் நடக்கின்றன. உணவும் தண்ணீரும் உணவுக் குழாய்க்கும் காற்றும் மூச்சுக் குழாய்க்கும் செல்கின்றன. இரண்டையும் பிரிக்கும் ஒரு சிறிய மூடி உள்ளது. அதை குரல்வளை மூடி என்று கூறுகிறார்கள். நாம் உணவை விழுங்கும்போது இந்த குரல்வளை மூடி மூச்சுக் குழாயை மூடி உணவு சுலபமாக உணவுக் குழாய்க்குச் செல்ல உதவுகிறது. ஆனால் நாம் சாப்பிடும்போது பேசினால் இந்த செயல்பாடு சரியாக நடக்காது. பேச நமக்கு காற்றை வெளியே விட வேண்டும். அப்போது குரல்வளை மூடி மூச்சுக்குழாயை திறக்கும். அதே நேரத்தில் நாம் உணவை விழுங்கினால் உணவின் சில பகுதிகள் உணவுக் குழாய்க்கு பதிலாக மூச்சுக்குழாய்க்குள் செல்ல வாய்ப்புள்ளது. இப்படி நடக்கும்போதுதான் நமக்கு இருமலும் புரையேறுதலும் ஏற்படுகிறது. சாதாரணமாக இருமி அந்த உணவுப் பொருளை வெளியே தள்ள நம் உடலால் முடியும். ஆனால் சில சமயங்களில், குறிப்பாக குழந்தைகள் அல்லது வயதானவர்களிடம், உணவின் பகுதி நுரையீரலை சென்றடைய வாய்ப்புள்ளது. இது மிகவும் ஆபத்தான நிலை. இது ஆஸ்பிரேஷன் நிமோனியா போன்ற கடுமையான நுரையீரல் தொற்றுகளுக்கு காரணமாகலாம். அதனால்தான் வாயில் உணவு இருக்கும்போது பேசக்கூடாது, சிரிக்கக்கூடாது, ஓடக்கூடாது என்று கூறுகிறார்கள். இது மூச்சுத் திணறல் மற்றும் மரணத்திற்கு கூட வழிவகுக்கும்.
பேசுவது செரிமான செயன்முறையை எப்படி பாதிக்கிறது என்று பார்ப்போம். நாம் பேசும்போது உணவுடன் அதிக காற்றையும் விழுங்க வாய்ப்புள்ளது. இதை ஏரோபேஜியா என்று கூறுகிறார்கள். இப்படி அதிகமாக உள்ளே செல்லும் காற்று வயிற்றில் வாயு உருவாகவும் வயிற்று வலி, ஏப்பம், வயிறு உப்புசம் போன்ற அசௌகரியங்களுக்கும் காரணமாகும். மேலும் நாம் பேசுவதில் கவனம் செலுத்தும் போது உணவை சரியாக மென்று சாப்பிட மறந்துவிடுகிறோம். செரிமான செயல்முறை வாயிலிருந்தே தொடங்குகிறது. உமிழ்நீருடன் கலந்து நன்கு மெல்லப்பட்ட உணவு வயிற்றை அடையும் போதுதான் செரிமானம் சுலபமாகிறது. போதுமான அளவு மெல்லப்படாத உணவை செரிக்க வயிறு அதிகம் உழைக்க வேண்டியிருக்கும். இது அஜீரணம், நெஞ்செரிச்சல், புளித்த ஏப்பம் போன்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அதனால் உணவில் முழு கவனம் செலுத்தி மெதுவாக மென்று சாப்பிடுவது செரிமான செயல்முறைக்கு மிகவும் உதவும். இதைத்தான் இன்று மைண்ட்ஃபுல் ஈட்டிங், அதாவது கவனமாக உண்ணுதல் என்கிறார்கள். அதாவது சாப்பிடும் உணவின் சுவை, மணம், தன்மையை ரசித்து மெதுவாக சாப்பிடுவது. இது அதிகமாக சாப்பிடுவதை தடுக்கவும் உதவும். பேசிக்கொண்டோ, டிவி பார்த்து கொண்டோ அல்லது மொபைல் பயன்படுத்திக் கொண்டோ சாப்பிடும்போது நாம் எவ்வளவு சாப்பிடுகிறோம் என்ற உணர்வு நமக்கு இருக்காது. இது உடல் பருமனுக்கு ஒரு முக்கிய காரணமாகும். இனி இந்த விஷயத்தை பற்றிய இஸ்லாமிய பார்வை என்னவென்று பார்ப்போம். இஸ்லாம் மார்க்கத்தில் உணவு உண்பதற்கு தெளிவான ஒழுக்கங்களும் விதிகளும் உள்ளன. ஆனால் சாப்பிடும்போது பேசுவதற்கு இஸ்லாம் தடை விதிக்கவில்லை என்பதே உண்மை.
முகம்மது நபி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களுடன் சாப்பிடும்போது பேசியதாக கூறும் பல ஹதீஸ்கள் உள்ளன. அபூ ஹுரைரா ரலி அவர்கள் அறிவிக்கும் ஒரு ஹதீஸில் முகம்மது நபி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்த ஆட்டின் முன்கால் கரியை சாப்பிடும்போது அவர்கள் பேசியதாக கூறப்படுகிறது. மற்றொரு முறை வீட்டில் கரியாக வினிகர் காடி மட்டுமே உள்ளது என்று அறிந்தபோது வினிகர் எவ்வளவு நல்ல கறி என்று கூறிக்கொண்டே முகம்மது நபி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டதாக ஜாபிர் ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள். சாப்பிடும்போது அமைதியாக இருப்பது ஒரு நல்ல பழக்கமல்ல என்றும், உடன் இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் நல்ல உரையாடல்களை உணவின் போது நடத்தலாம் என்றும் இஸ்லாமிய அறிஞர்கள் விளக்குகிறார்கள்.
ஆனால் இதன் பொருள் வாயில் நிறைய உணவுடன் பேசலாம் என்பதல்ல. இஸ்லாமிய போதனைகள் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றன. உணவு ஒழுக்கங்களில் உள்ள முக்கிய விஷயங்களை கவனித்தால் இது தெளிவாகும். சாப்பிடுவதற்கு முன் கைகளை கழுவுதல், பிஸ்மில்லாஹ் சொல்லித் தொடங்குதல், வலது கையால் சாப்பிடுதல், தனக்கு முன்னால் இருந்து சாப்பிடுதல், உணவை குறை கூறாமல் இருத்தல், அதிகமாக சாப்பிடாமல் இருத்தல் ஆகியவை இஸ்லாமிய உணவு ஒழுக்கங்களில் அடங்கும். இதில் மிக முக்கியமானது மிதத்தை கடைபிடிப்பதாகும். வயிற்றின் மூன்றில் ஒரு பங்கை உணவிற்கும், மூன்றில் ஒரு பங்கை தண்ணீருக்கும், மூன்றில் ஒரு பங்கை சுவாசத்திற்கும் ஒதுக்க வேண்டும் என்ற முகமது நபி சல் அவர்களின் போதனை மிகவும் பொருத்தமானது. இந்த போதனைகள் அனைத்தும் நாம் முன்பு கூறிய அறிவியல் கோட்பாடுகளுடன் பொருந்திப் போகின்றன. மெதுவாக மென்று சாப்பிடவும் மிதத்தை கடைபிடிக்கவும் இஸ்லாம் கற்றுத்தருகிறது. அவசரமாக பேசிக்கொண்டு சாப்பிடும்போது இந்த மிதம் பெரும்பாலும் இழக்கப்படுகிறது. எனவே இஸ்லாமிய பார்வையில் உணவு நேர உரையாடல் தடை செய்யப்படவில்லை, மாறாக அது ஊக்குவிக்கப்படலாம். ஆனால் அது உணவின் சுவையையோ சரியான செரிமானத்தையோ ஆரோக்கியத்தையோ பாதிக்கும் வகையில் இருக்கக்கூடாது. வாயில் உணவு இருக்கும்போது பேசுவது ஆபத்துக்களை வரவழைக்கும் என்ற அறிவியல் உண்மையை ஏற்றுக்கொண்டு உணவை விழுங்கிய பின் பேசுவதே மிகவும் பொருத்தமான முறையாகும். இது உணவிற்கான மரியாதையும் நமது உடலின் மீதான அக்கறையும் ஆகும்.
சுருக்கமாகச் சொன்னால், சாப்பிட்டவுடனே பேசக்கூடாது என்ற அறிவுரைக்கு மிகவும் வலுவான அறிவியல் அடிப்படை உள்ளது. இது மூச்சு திணறல் போன்ற ஆபத்துகளை தவிர்க்கவும், செரிமான செயல்முறையை சுலபமாக்கவும், அதன் மூலம் பல நோய்களை தள்ளி வைக்கவும் நமக்கு உதவுகிறது. இஸ்லாமிய போதனைகள் உணவு நேர நல்ல உரையாடல்களை எதிர்க்கவில்லை என்றாலும், ஆரோக்கியத்திற்கும் மிதத்திற்கும் முக்கியத்துவம் கொடுப்பதன் மூலம் உணவில் கவனம் செலுத்தி மெதுவாக நன்கு மென்று சாப்பிட வேண்டியதன் முக்கியத்துவத்தை மறைமுகமாக நமக்கு கற்பிக்கின்றன. எனவே ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ விரும்பும் எவரும் சாப்பிடும்போது பேச்சை கட்டுப்படுத்தி உணவில் முழுமையாக கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகும். சாப்பிட்டு முடித்த பிறகு பேசுவதற்கு நமக்கு நிறைய நேரம் இருக்கிறது. அப்போது ஆரோக்கியமான உரையாடல்களில் ஈடுபடலாம். ஆனால் உணவிற்கான நேரத்தை அதற்காக மட்டுமே ஒதுக்குவது நமது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது.